கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவு இல்லை. அன்பானவர்களே, நாம் நிர்மூலம் ஆகாமல் இருப்பது கர்த்தருடைய கிருபை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அழகான ஒரு வார்த்தை. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் மனிதனுடைய வாழ்க்கை, ஒரு மனுஷனோட வாழ்க்கை எப்படி முடியும், எப்போ முடியும்னு யாருனாலையும் சொல்ல முடியாது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா, சில வருடங்களுக்கு முன்பு கொரோனா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வியாதி உலகம் முழுசும் பரவுச்சு. அதில் நம்முடைய உறவினர்கள், நம்முடைய சகோதரர்கள், நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, பழக்கமானவங்க திடீர் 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 திடீர்னு இறந்து போனாங்க. காலையில் ஒரு ஃபோன் வந்துச்சுனாவே பயமாக இருக்கும், யாராவது இறந்துட்டாங்கங்கிற செய்தியோ அப்படிங்கிற மாதிரி. ஆனால் உண்மையை அப்படி தான் இருக்கும். அப்போ ஃபோன் வந்தாவே பயமாக இருக்கும், ஒரு துக்க செய்தி ஒன்று வருதே அப்படின்னு. அவ்வளவு ஒரு கொடுமையான ஒரு வியாதி கொரோனா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வியாதி. இது வந்து நிறைய பேர் இறந்து போனாங்க. ஆனால் இன்றைக்கு வரை, இப்போ வரை ஜீவனோடு நம்மளை கர்த்தர் வைத்திருக்கிறார். நம்ம நிர்மூலமாகாமல் இருக்கிறோம், நம்ம சாகாமல் இருக்கிறோம், நம்ம ஜீவனோடு இருக்கிறோம் அப்படின்னா அது அவர் அவர் நம்மீது வைத்திருக்கிற ஒரு அன்பு, கிருபை. ஏன்னா நம்ம அவருக்கு தேவை. அப்போ இறந்தவங்களா அவருக்கு தேவையில்லாதவங்களா அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? அப்படி அல்ல. அவர்கள் உலகத்திற்குண்டானவர்களாக இருந்திருக்கலாம். ஆனால் நாமெல்லாம் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதற்காக, ஆண்டவரோட பிள்ளைகளாக, ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களாக நாம் அவருக்கு தேவைப்படுகிறவர்களாக இருக்கிறோம். அதனால தான் நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறோம். அந்த மிகப்பெரிய கடுமையான வியாதி நம்மையோ நம்முடைய குடும்பத்தையோ பாதிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, அவர் நம்ம மேலே வச்சிருக்கிற ஒரு அன்பு. அன்பானவர்களே, நம் மீது அன்பு செலுத்துவது நம்முடைய பெற்றோர்களைப் போல பல மடங்கு அதிகமாக அன்பு செலுத்துகிற தேவனாக இருக்கிறார். அதனால தான் இன்றைக்கு வரைக்கும் நம்மளை ஜீவனோடு வச்சுருக்கார். நாம் அவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். சரி, என்ன செய்யணும்? பைபிள் எடுத்துகிட்டு வீடு வீடாக போய் ஊழியத்தை பண்ணணுமா அப்படின்னா செய்யலாம், தப்பு இல்லை. ஆனால் அது மட்டுமே வாழ்க்கை, அதுக்காகத்தான் நான் உயிரோடு இருக்கிறேன் அப்படிங்கிறது இல்லை. அவர் கற்றுக் கொடுத்துருக்கிற, அவர் நமக்கு சொல்லி போயிருக்கிற இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்து காண்பித்திருக்கிற அந்த வாழ்க்கை, அதைய நம்ம கிரியைகளாக வாழ்க்கையாக வாழ துவங்குறப்பவே நாம் அவரோட பிள்ளைகளாக இருப்போம், அவரை வெளிப்படுத்துகிறவர்களாக இருப்போம், அவரோட சுவிசேஷத்தை அறிவிக்கிறவங்களாக இருப்போம். மற்றவர்கள் நாம் வாழ்கிற வாழ்க்கையை பார்த்து, மற்றவர்கள் நம்முடைய செயலை பார்த்து, இவர்கள் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறார்கள், கிறிஸ்து இவர் மூலியமாக மகிமைப்படுகிறார், என்றென்றைக்கும் கிறிஸ்து இவர்களை வழி நடத்துகிறார் அப்படிங்கிற ஒரு சாட்சி, அப்படிங்கிற ஒரு உண்மை அவங்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சாவே நாம் கடவுளோட பிள்ளைகளாக இருக்கிறோம். அதற்காகத்தான் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கிறோம். ஆகவே தான் கர்த்தர் நம்மை நிர்மூலம் ஆகாமல் பாதுகாத்திருக்கிறார். அதனால தான் நம்ம மீது அன்பு செலுத்திருக்கிறாருங்கிறது தான் உண்மை. அன்பானவர்களே, இன்றைக்கும் நீங்களும் நானும் ஜீவனோடு இருக்கிறோம் என்று சொன்னால் அது கர்த்தருடைய சுத்த கிருபை. நாம் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. நாங்கள் நிர்மூலம் ஆகாமல் இருப்பது உம்முடைய சுத்த கிருபை ஆண்டவரே. நீர் எங்கள் மீது வைத்திருக்கிற அன்பு, நீர் எங்கள் மீது வைத்திருக்கிற கிருபையினாலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு நன்றியுள்ளவர்களாய் இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து ஜீவிக்க நீர் கிருபை பாராட்டும். எல்லாவற்றையும் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.